Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், finance நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு அப்ளிகேஷன், இப்போ ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது வந்துட்டு பார்க்க போறோம். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா உள்ள இருக்குதுங்க. இது வந்துட்டு புது அப்ளிகேஷன் அப்படின்றது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்து ஜனவரியில இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோருக்குள்ள வருது. இதுக்கான அப்டேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்டேட் அப்படின்றது வந்திருக்குது. இதுல நம்ம நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்து பார்க்க போறோம். ஒரு அப்ளிகேஷன் நம்ம எடுக்க போறோம், அதுல லோன் ட்ரை பண்ண போறோம் அப்படின்ற பட்சத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஏங்க இதெல்லாம் ஏங்க பார்த்துக்கிட்டு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்மளுடைய வந்துட்டு LoanAppTamil இந்த சேனல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏழு நாள் அப்ளிகேஷன் எப்படி வெளியில வருதுன்ற ஒரு வீடியோ. இது ஏழு நாள் அப்ளிகேஷன்ல மட்டும் கிடையாதுங்க. கேபின்ற ஒரு அப்ளிகேஷன் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தொடர்ந்து மைக் ஆன்ல தான் இருக்கு. தொடர்ந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க பணம் கட்ட முடியாத சூழ்நிலை ஒரு நாள் வந்தாலும் சரி, வாக்கி டாக்கி மாதிரி ஒரு சவுண்ட் அப்படின்றத உருவாக்கி நாங்கள் அங்கேருந்து பேசுகிறோம் இங்கேருந்து பேசுகிறோம், பணம் கட்டினா உங்களை நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்மளை வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதனால நம்ம நிறையா வந்து பயப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ ஒரு அப்ளிகேஷனில் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா சரியானதாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய பர்சனல் டாக்குமெண்ட்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம அதில் கொடுக்குறோம் அப்படின்றதுனால ரொம்ப நல்ல கம்பெனியாக, சரியான கம்பெனியாக, ஆர்பிஐ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அந்த வகையில் இந்த அப்ளிகேஷனுடைய பெயர் இப்பயும் சொல்கிறேன். இந்த பேர் அப்படின்றது நான் இதில் நீங்கள் லோன் எடுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல கிடையாது. ஒரு ரிவ்யூ பர்பஸ்க்காக. இவங்க கிட்ட நம்ம வந்து ப்ரொமோஷனோ ஸ்பான்சரோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க எஜுகேஷனுக்காகவும் நாலேஜ்க்காகவும் தான். அதனால தான் இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். அண்ட் அதே போல் இந்த இடத்துலையும் லோகோ காமிக்கிற இல்லைங்களா, அதுலேயும் நான் சொல்கிறேன், ஜிப் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படியே வந்தீங்கன்னா ஃபைவ் மில்லியனுக்கான டவுன்லோட் அப்படின்றதும் இருக்குது. அபவுட்ல நம்ம செக் பண்ணி பார்க்கும் பொழுது இதுல அதிகபட்சமா நாங்க அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் தரோம், depended of your credit history, credit ப்ரொஃபைலை பொறுத்து அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது அஞ்சு லட்சம் அப்படின்றது ஈஸியா உங்களுக்கு அப்ரூவ் ஆயிடும். ஈஸியா மீன் என்னன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும் அப்படின்றத வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. மினிமம் உங்களுடைய மந்த்லி இன்கம் பதினஞ்சாயிரத்துக்கு மேல இருக்கணும். உங்களுக்கு valid PAN card, Aadhaar card அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும், இதுல டென்யூர் டேட் அப்படின்றது சிக்ஸ் நைன் டுவெல் எயிட்டீன் இந்த மாதிரி வந்துட்டு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதையும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ஒரு நல்ல அக்கௌண்ட், ஒரு ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாம இதுல நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், எலக்ட்ரிசிட்டி பில்லையும் வந்துட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம், mobile recharge, postpaid, prepaid இது எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சில ஆப்ஷனையும் இதுல வந்து கொடுத்துருக்காங்களா, அதையும் நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுதுங்க.
இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு லோன் அப்படின்றது வந்துட்டு இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல லோன் அப்படின்றது மூவாயிரத்துல இருந்து உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இரு இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஆறு சதவீதம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்கும், ஆறுல இருந்து பதினெட்டு மாசம் டென்யூர் டேட்டும், ப்ராசஸிங் ஃபீஸ் ரெண்டுல இருந்து ஆறு சதவீதம் அப்படின்றதையும் வந்து இதுல ஃபைனலாக கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் வேற கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் நம்ம இன்ஸ்டால் பண்றோம், பேன் கார்டு நம்பரை போட்டு அப்ளை பண்றோம், நமக்கு அப்ரூவ்ட் அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில், கிரெடிட் ஹிஸ்டரி எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதுல K Y C, Aadhaar card, PAN card, selfie இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நமக்கு இஎம்ஐக்கான ஷெடியூல் அப்படின்றது வரும். அந்த ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுடைய வங்கி கணக்குக்கு பணம் வந்துடும் அப்படின்றதையும் ஸோ இங்கே லாஸ்ட்டாக அது என்னென்ன ஸ்டெப் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே, மற்றபடி வந்துட்டு வேற எதுவும் பெருசா இல்லை. இவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ், ஸோ மும்பையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அட்ரஸ், ஸோ நம்மளுடைய டேட்டாஸ்லாம் எப்படி இவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில் அப்படின்றது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல் எப்பவுமே இது நீங்கள் பார்க்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரீசெண்டாக வந்திருக்கு, அக்டோபர் இருபத்தி மூணு இதுக்கான அப்டேட் அப்படின்றது வந்து நடந்திருக்கு. இப்போ மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ அப்படின்றது ஆறு அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு அப்படின்றது இதில் வந்திருக்குது. இதில் நம்ம எப்பவுமே சரி ஃபைவ் ஸ்டார் அப்படின்றத பார்ப்போம். ஃபைவ் ஸ்டார்லேயும் நம்ம குறிப்பாக மோஸ்ட் ரீசென்ட்லி அப்படின்றத பார்ப்போம். அதில் போய் பார்க்கும்பொழுது சில மெசேஜ்கள் அப்படின்றது வந்திருக்குது. நம்ம இந்த ஏழு நாளில் வர மாதிரி single line, half line, quarter line அந்த மாதிரிலாம் எதுவும் வரல. ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி சிங்கிள் லைன் நம்மளால பார்க்க முடியுது, நல்ல அப்ளிகேஷன், வெரி குட் அப்ளிகேஷன் அப்படின்னு. ஏன்னா எல்லாராலையுமே ஒரே மாதிரியே அதாவது ரிவ்யூ அப்படின்றது கொடுக்க முடியாது இல்லைங்களா. சிலர் நல்ல அப்ளிகேஷன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. மேபி அந்த மாதிரியே ஒரு சில இடங்கள்ல வந்திருக்குது. ஒரு சில இடங்கள்ல தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது கிரிட்டிக்கல் அப்படின்றத நீங்க சூஸ் பண்ணும் பொழுது அந்த கிரிட்டிக்கல்ல மோஸ்ட்லி ரீசன்ட் அப்படின்னு நம்ம போட்டோம்னா சில நேரங்கள்ல இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு வட்டி அதிகமாக போடுறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க, இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சில கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்திருக்குது. இன்னும் ரேண்டமாக இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டாலே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அண்டு இதில் என்ன சொல்றாங்கன்னா இதில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்றது வரது இல்லாமல் லேட் பேமெண்ட்டுக்கான காசும் இதில் வருது அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரேண்டமாக இருக்குது. அதிகமாக வந்துட்டு வடக்கு சைட்லேருந்து வர மெசேஜ் தான் நிறையா வந்திருக்குதுங்க சிங்கிள் ஸ்டாரில். ஸோ இந்த சிங்கிள் ஸ்டார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதனால தான் சொல்கிறேன் எப்பவுமே சரி சிங்கிள் ஸ்டாரை செக் பண்ணுங்க. ஏன்னா சிங்கிள் ஸ்டாரில் தான் ஒரு அப்ளிகேஷனுடைய தலையெழுத்தே இருக்கும், ஃபைவ் ஸ்டார்லையும் இருக்கும். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்றது அது நல்ல அப்ளிகேஷனாக இருந்தால் ஆர்பிஐ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு தகுந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த சிங்கிள் ஸ்டார் அப்படின்றது ஒரு பயனாளர்களுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறாங்க. அந்த அனுபவம் உங்களை ஒரு பாதுகாப்புக்குள்ள கொண்டு வந்து வைக்கும். இந்த அப்ளிகேஷன் யாரு, என்ன மாதிரி அப்ளிகேஷன், இதில் எடுக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவை அதுதான் நமக்கு கொடுக்கும். எப்படி நம்ம ஒரு பொருள் வாங்கும் பொழுது அதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்குறோம். ஒரு செல்லு வாங்குறோமோ அல்லது ஏதாவது ஒரு கேஜெட் வாங்குறோம், ஏன் அதை விட்டுருங்க, சாப்பாடு வாங்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம், இந்த ஹோட்டல் நல்லா இருக்குமா அந்த ஹோட்டல் நல்லா இருக்குமா ரிவ்யூ எல்லாம் செக் பண்றோம். ஆனா அந்த ரிவ்யூலையும் வந்துட்டு சும்மா அந்த ஹோட்டலுக்காரங்கன்னு கிடையாது, இதெல்லாம் காசு வாங்கிட்டு ஒரு கும்பல் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு தப்பான நல்லா சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் வந்துட்டு கொடுக்க வைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரனை என்ன சொல்றான்னா, நீ போய் என்னுடைய வீடியோவில் சாரி என்னுடைய அப்ளிகேஷன்ல நீ என்ன பண்றேன்னா போயிட்டு நல்ல விதமாக கமெண்ட் பண்ணிவிடு, நல்ல application, super application, five star போட்டு கமெண்ட் பண்ணிவிடு அப்படின்றாங்க. அப்போ ஃபைவ் ஸ்டாரை நான் படித்து பார்க்கும் பொழுது அந்த ஃபைவ் ஸ்டாரில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காரு, தயவு செஞ்சு இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போகாதீங்கன்னு தமிழில் எழுதியிருக்கிறாரு. அவர் எப்படி மக்களை காப்பாற்றணும்னு நினச்சிருக்கிறாரு பாருங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், அவர் நினைச்சிருக்காரு தயவு செஞ்சு இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணாதீங்க, ஏன்னா இவன் தான் என்ன வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு ஆளாக்கிட்டு என்ன இந்த மாதிரி மெசேஜை போடு அப்படின்ட்டு வந்து சொன்னான். அதுக்காக தான் இங்கே ஃபைவ் ஸ்டாரை கொடுத்துட்டேன், அவனுக்கு தேவை அந்த ஃபைவ் ஸ்டார் அப்படின்றது, அவனுக்கு லாங்குவேஜ் தெரியாது, அதனால தான் தமிழில் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் அந்த ஒரு மெசேஜில் குறிப்பிட்டிருந்தார். அதுக்கப்புறம் அந்த மெசேஜ் காணும். ஏன்னா நம்ம யூடியூப்லேயே வந்துட்டு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணால் அந்த கமெண்ட் பேட் கமெண்டாக இருந்தால் யூடியூப்பே தூக்கிடும். அண்ட் அதே போல் இந்த ஆக்சஸ் வந்துட்டு இந்த அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு இருக்கும், அந்த அப்ளிகேஷன் ஆக்சஸ் மேபி இருக்கலாம், எனக்கு தெரியல அது எக்ஸாக்ட்லா. அதுக்கப்புறம் போய் பார்த்தா அந்த மெசேஜை காணும். நான் அப்பயே ஸ்கிரீன்ஷாட் அப்படின்றது எடுத்து வச்சிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். சரி, ஓகே. இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் ரிவ்யூ படிக்கும்பொழுது அதில் நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எப்பவுமே சரி ஒரு அப்ளிகேஷனில் loan எடுக்க போறீங்கன்னா single star, five star reviews எல்லாத்தையும் ரீட் பண்ணுங்க. ஒரு குறைஞ்சது இப்போ ரீசென்ட்லினா அந்த ரீசென்ட்லி என்ன இருக்குது அப்படின்றத பாருங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்றதுக்குள்ளே வந்துடும். ஏன்னா ஒரு நாள் டிலே ஆனாலே இங்கே வட்டி அதிகமாக போடுற அப்ளிகேஷன் அப்படின்றதும் இருக்குது. ஏன்னா நம்ம ரிங்கில் கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நான் அந்த ரிங்கில் பற்றி பேசியிருந்தேன், நான் இந்த மாதிரி எனக்கு loan கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. நான் லேட் பண்ணி கட்டினது கிடையாது, ஆனால் அதில் வேவர் கொடுக்குறாங்க, வேவர் பண்ணுறாங்க. அவர்கிட்ட சொல்ல மறந்துட்டு நான், அதில் வேவர் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் வட்டி காசை வந்து வேவர் பண்ணிக்கலாம், அதாவது பவுன்ஸ் சார்ஜஸ் வந்துட்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரிஜிஸ்டர்டாக இருந்தாலும் நல்ல அப்ளிகேஷன் தான் வட்டி காசு அதிகம், அது லேட் பேமெண்ட் அப்படின்றது அதிகமாக போடுவாங்க. அதனால பவுன்ஸ் சார்ஜஸ் வந்துட்டு ஒரு சில இதில், அதாவது ஆர்பிஐ ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து பவுன்ஸ் சார்ஜஸ் அப்படின்றது வரும். அதனால தான் சொல்கிறேன் நான். ஸோ எப்பவுமே ஒன்றை சூஸ் பண்ணுறோம்னா சரியானதாக இருக்கணும் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். நம்மளுடைய Aadhaar card, PAN card, document, so photo, bank account, நமக்கு கான்டாக்ட் லிஸ்டாலோ, கேலரியாலோ, ப்ரொஃபைல் பிக்சராலோ எல்லாத்தையுமே நம்ம கொடுக்குறோம். அது இல்லாமல் ஃபைல் மேனேஜராலும் கொடுக்குறோம். இவ்வளோ முக்கியமான தகவல்களை நம்ம அவங்கள்ட்ட வாரி வழங்கும் பொழுது அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை நாம் சரிபார்க்க வேண்டும் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட மெயின் நோக்கமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இது முழுக்க முழுக்க இந்த அப்ளிகேஷனை குறை சொல்லணும், இந்த அப்ளிகேஷன் நீங்கள் போய் எடுக்கணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. Education and knowledge purpose. அடுத்தது நான் சொல்லுவேன் பாருங்க.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு loan எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.